கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 10% GST கம்மி பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம விக்டரி டாடா பார்த்தீங்கன்னா 5% உங்களுக்கு கம்மி பண்ணி தர போகிறாங்க.
டாடா பிராண்டில் இருக்கிற காருக்கெல்லாம் 1,55,000 வரைக்கும் பிரைஸ் டிஸ்கவுண்ட்ல பிடிச்ச காரை நீங்க வாங்கிக்கலாம். ஈரோடு திண்டல் விக்டரி டாட்டாவில் GST benefit சேல்ல உங்க ட்ரீம் கார் வாங்குறதுக்கான கனவு நனவாக போகுது. டெய்லியும் 250 ரூபா இருந்தா போதும். ஈஸி இஎம்ஐல டாடா பிராண்ட்ல புது கார் வாங்கிக்கலாம். நியூ மாடல் கார்ஸுக்கெல்லாம் டியாகோ 75,000, டைகர் 63,000, அல்ட்ராஸ் 1,12,000,
பஞ்ச் 88,000.
நெக்ஸான் 1,55,000. அது மட்டும் இல்லாமல் வேரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி 1,50,000 வரைக்கும் ப்ரைஸ் கம்மியாக நியூ கார் இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சில மாடல் கார்ஸுக்கெல்லாம் ஃப்ரீ ரோட் டேக்ஸும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக பண்ணி தராங்க. யூஸ்டு கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா அதிகபட்ச விலைக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நியூ காரை நீங்கள் வாங்கிக்கலாம். நியூ கார் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னாலும் சரி, இந்த GST 15% benefits மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸோட விக்டரி டாட்டால புது கார் வாங்க சரியான நேரம். பெஸ்ட்டான சர்வீஸும் ப்ராப்பரான கைட்லைன்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் மெக்கானிக் வச்சு உங்களுக்கு ஒரியே இல்லாமல் சர்வீஸும் பண்ணி தந்துருவாங்க. Victory Tata, Perundurai road, Thindal, Erode.